வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 4ஆம் திகதி மார்கழி மாதம் 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். தற்போதைய நெருக்கடியான நிலைமையை கருத்தில் கொண்டு அரச செலவினத்தை 300 முதல் 500 பில்லியன் ரூபாய் வரை அதிகரித்துக் கொள்ளும் யோசனை அரசாங்கம் நாடாளுமன்றத்திற்கு கொண்டு வந்தால் அதற்கு தாம் முழுமையான ஒத்துழைப்பை வழங்க உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் கசடே சில்வா இதனை தெரிவித்தார். இதன்போது நாடாளுமன்றத்தின் அனுமதியின்றி இலங்கையை மீள் கட்டியெழுப்பும் நிதியம் ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அரச பொதுநிதி சட்டத்தின் 148வது பிரிவின்படி நாடாளுமன்றத்தின் அனுமதியின்றி பொது நிதியம் ஒன்றை ஸ்தாபிக்க முடியாது. அந்த வகையில் அரசாங்கம் செய்வதை சட்டத்தின் பிரகாரம் மேற்கொள்ள வேண்டும் எனவும் செலவு செய்யும் ஒவ்வொரு ரூபாவுக்கும் பொறுப்பு கூற வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். தற்போதைய அரசாங்கத்தினால் 2025ஆம் ஆண்டு பாதீட்டு திட்டத்தில் செலவினங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி செலவழிக்கப்படவில்லை என கர்சடி செல்வா தெரிவித்தார். அதன்படி எதிர்வரும் 4 வாரங்களுக்குள் செலவு செய்வதற்கு போதுமான நிதி அரசாங்கத்திடம் உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். நிதி விடுவிப்புக்கு தேவையான சுற்றறிக்கைகளை தயாரிப்பதற்கு அரசாங்கத்திற்கு எவ்வித தடையும் கிடையாது. இந்நிலையில் பாதிக்கப்பட்டுள்ள வீடுகளை துப்புரவு செய்வதற்கும் 50,000 ரூபாயாவது வழங்க முடியும் எனவும் அவர் கூறினார். சேதமடைந்துள்ள வீடுகள் மற்றும் பாலங்களை புனரமைக்க 30 பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதுடனும் 20 பில்லியன் ரூபாவை பெரிதொரு வழியில் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனையும் கர்சடி சில்வா சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தற்போது நிலவும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு சரியான கொள்கைகளின் அடிப்படையில் நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதை உறுதி செய்து முதலீடுகளை முறையாக வலுப்படுத்த வேண்டும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அத்துடன் மூலோபாய ரீதியாகவும் பாதீட்டில் சில மாற்றங்களை செய்வது அவசியம் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற இலங்கை பொருளாதார மற்றும் முதலீட்டு உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நாட்டை பின்னோக்கி செல்ல அனுமதிக்க முடியாது எனவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் மாறும் போது அனைத்து விடயங்களையும் மாற்றியமைக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். இதேவேளை பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு சரியான சூழல் நிறுவப்பட்டுள்ளதனை உறுதி செய்வதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார்.
இரவு பகல் பாராது நாட்டு மக்கள் தொடர்பில் சிந்தித்து முழு மூச்சாக செயல்பட்ட ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்திற்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். அரசாங்கத்தை குறை சொல்லுவதற்கு இது நேரமில்லை என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்திருக்கின்றார். குறை கூறுவதை நிறுத்திவிட்டு இந்த இக்கட்டான சூழ்நிலையில் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு தேவையான யோசனைகளை முன்வைக்குமாறு எதிர்க்கட்சிகளிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வட்டியில்லா மாணவர் கடன் திட்டத்தின் 10வது கட்டத்திற்கான விண்ணப்பங்களை கோருவதற்கான காலம் எதிர்வரும் 15ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கு கடந்த நவம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் நவம்பர் 30ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. எனினும் நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையை கருத்தில் கொண்டு விண்ணப்பத்திற்கான கால அவகாசத்தை எதிர்வரும் 15ஆம் தேதி வரை நீடிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 2022, 2023 அல்லது 2024ஆம் ஆண்டுகளில் உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மற்றும் 2025ஆம் ஆண்டில் மீண்டும் உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களிடமிருந்து பெறப்பட்ட கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த வட்டியில்லா மாணவர் கடன் திட்டம் தொடர்பான விண்ணப்பங்களை இணையதளத்தினூடாக சமர்ப்பிக்க முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் பேரனர்த்தம் ஏற்பட்டதால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் 2026ஆம் நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்டம் மாற்றியமைக்கப்பட வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச வலியுறுத்தியுள்ளார். மொட்டு கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னரேயே ஊடகங்களிடம் கருத்து வெளியிடும் போதிலேயே அவர் இவ்வாறு வலியுறுத்தியுள்ளார். 2026ஆம் நிதி ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மாற்றியமைக்கப்பட வேண்டும். வாகன இறக்குமதி தொடர்பில் எடுக்கப்பட்ட முடிவு மீள் பரிசீலனை செய்ய வேண்டும். இது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் கருத்து வெளியிடுவோம். கடந்த வரவு செலவு திட்டத்திலும் 50% முன்மொழிவுகள் நிறைவேற்றப்படவில்லை. தற்போது அவ்வாறு செய்ய முடியாது. பாதிக்கப்பட்டுள்ள உட்கட்டமைப்பு வசதிகள் கட்டியெழுப்பப்பட வேண்டும். மக்கள் வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கு துரிதமாக செயல்பட வேண்டும். அரசாங்க அதிகாரிகள் மீது அரசாங்கம் நம்பிக்கை வைக்க வேண்டும். அவர்களுக்கு அதிகாரம் மற்றும் சுதந்திரம் வழங்க வேண்டும். அப்போதுதான் பொறிமுறை கிராம மட்டங்களுக்கு செல்லும் எனவும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சூறாவளி டிட்வாவின் கடுமையான தாக்கத்திற்கு பதிலளிக்கும் விதமாக இலங்கையில் தேவைப்படுபவர்களுக்கு அவசரகால உயிர்காக்கும் உதவியாக 2 மில்லியன் வழங்குவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. உதவி திறம்பட விநியோகிக்கப்படுவதையும் பேரிடரால் அதிகம் பாதிக்கப்பட்ட சமூகங்களை சென்றடைவதையும் உறுதி செய்வதற்காக வெளியுறவுத்துறையின் பிரதிநிதிகள் இலங்கை அரசு மற்றும் நிவாரண அமைப்புகளுடன் நெருக்கமாக பணியாற்றி வருவதாக அமெரிக்கா வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. சூறாவளியை தொடர்ந்து நாடு அத்தியாவசிய மீட்பு மற்றும் மறுகட்டமைப்பு முயற்சிகளை மேற்கொள்ளும் போது இலங்கை அரசாங்கத்திடம் தொடர்ந்தும் ஒத்துழைப்பதற்கான தனது உறுதிப்பாட்டையும் அமெரிக்கா உறுதியளித்துள்ளது. இந்நிலையில் டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட துயரமான உயிரிழப்பு மற்றும் விரிவான அழிவுக்கு அமெரிக்கா தனது இரங்கலையும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடந்த நாட்களில் நாட்டில் ஏற்பட்ட அதி தீவிர வானிலையினால் ஏற்பட்ட வெள்ளத்தில் 38 எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக எரிசக்தி அமைச்சர் குமார ஏகொடி தெரிவித்துள்ளார். அவற்றில் சில எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் சீர் செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். எனினும் 24 எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் இன்னமும் செயல்படவில்லை எனவும் அவர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் அனைத்து எரிபொருள் நிலையங்களும் அடுத்த திங்கட்கிழமைக்குள் முழுமையாக செயல்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் எரிசக்தி அமைச்சர் தெரிவித்தார். இதேவேளை சீரற்ற வானிலையினால் ஆலயங்கள், பாடசாலைகள் என பல முக்கிய இடங்கள் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் அமலில் இருந்த அனைத்து வெள்ள அபாய எச்சரிக்கைகளும் தற்பொழுது நீக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் வெளியிட்டுள்ள சமீபத்திய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த திணைக்களத்தின் அறிக்கையின்படி பிரதான ஆறுகளில் நீர்மட்டம் தொடர்ந்தும் குறைந்து வருகின்றது. தற்போது எந்த ஆறும் பிரதான வெள்ள மட்டத்தில் இல்லை. நாகலகம் வீதியில் உள்ள களனி ஆற்றில் மட்டும் இன்னமும் ஓர் எச்சரிக்கை மட்டும் காணப்படுகிறது. இருப்பினும் அதன் நீர்மட்டம் குறைந்து வருகின்றது. கடந்த 24 மணி நேரத்தில் மழை வீழ்ச்சி மிக குறைந்த அளவிற்கு பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் சீரமைப்பு மற்றும் நிவாரணப் பணிகள் நடைபெற்று வருவதால் அதிகாரிகள் தொடர்ந்தும் ஆறுகளை கண்காணித்து வருகின்றதோடும் குறித்த தகவல் நேற்றைய தினம் வெளியிடப்பட்டவை என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. டிட்வா சூறாவளிக்கு பிறகு நாட்டை மீட்க உதவுவதற்காக ஜனாதிபதி அறிவுறுத்தலின் பேரில் நிறுவப்பட்ட இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்புதல் நிதியத்திற்கு 19,000க்கும் மேற்பட்ட வெளிநாட்டில் தொழில் புரியும் இலங்கையர்கள் பணத்தை வைப்பு செய்துள்ளதாக நிதிய திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும தெரிவித்துள்ளார். சூறாவளியால் பாதிக்கப்பட்ட அனைத்து துறைகளையும் மீண்டும் கட்டி எழுப்புவதற்கு தேவையான கூடுதல் நிதியை திரட்டுவதே இதன் நோக்கமாகும். இந்த நிலையில் நிதியமைச்சு மற்றும் ஏனைய அரச நிறுவனங்களதும் ஒருங்கிணைப்பில் தற்பொழுது 2 வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. முதலாவது வேலை திட்டமாக வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களிடமிருந்து பெறப்படும் நிதி உதவிக்காக இலங்கை வங்கியில் ஒரு சிறப்பு கணக்கு இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாவது வேலை திட்டத்தின் கீழ் இந்த நாட்டிற்கு பொருட்களை அனுப்புபவர்களுக்கு குறைந்த ஆவணங்கள் மற்றும் எந்த கட்டணமுமின்றி பொருட்களை அனுப்பும் செயல்முறை இலகுபடுத்தப்பட்டுள்ளது. மேலும் அத்தகைய பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரி மற்றும் கட்டணங்கள் நீக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தொடர்ந்தும் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். இந்தியா பாகிஸ்தான் போர் உட்பட 8 போர்களை முடிவுக்கு கொண்டு வந்தமைக்காக எனக்கு 8 நோபல் பரிசுகள் கிடைத்திருக்க வேண்டும் எனவும், ஆனால் நான் பேராசை கொள்ளவில்லை எனவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வெனிசுலாவுக்குள் அமெரிக்கா விரைவில் தாக்குதலை தொடங்கும் எனவும் அவர் தெரிவித்தார். அத்தோடு போதைப் பொருட்களை நம் நாட்டிற்கு விற்பனை செய்யும் எவரும் தாக்குதலுக்கு உள்ளாக நேரிடும் என்றும் அவர் குறிப்பிட்டார். மேலும் ஒரு போரை முடிவுக்கு கொண்டு வரும் போது இன்னும் ஒரு முறை எனக்கு நோபல் பரிசு கிடைக்கும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். நான் இந்தியா பாகிஸ்தான் உட்பட 8 போர்களை நிறுத்தியுள்ளேன். எனக்கு நோபல் பரிசு கிடைக்காது. இப்போது அவர்கள் ரஷ்யா மற்றும் உக்ரைனான போரை எப்போதாவது முடிவுக்கு கொண்டு வந்தால் எனக்கு நோபல் பரிசு கிடைக்கும் என்று சொல்லுகிறார்கள். நான் முடிவுக்கு கொண்டு வந்த அனைத்து போர்களையும் நினைத்து பாருங்கள். ஒவ்வொரு போருக்கும் எனக்கு நோபல் பரிசு கிடைக்க வேண்டும். ஆனால் எனக்கு அது வேண்டாம். நான் பேராசைப்பட விரும்பவில்லை என அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பயண கட்டுப்பாடுகளின் கீழ் இருந்த 19 நாடுகளிலிருந்து வரும் அனைத்து குடியேற்ற விண்ணப்பங்களையும் நிறுத்தி வைப்பதாக ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்துள்ளது. வாஷிங்டன் டிசியில் 2 தேசிய காவல்படை வீரர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதை தொடர்ந்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கமைய நிலுவையிலுள்ள அனைத்து புகலிடம் மற்றும் சலுகை கோரிக்கைகளிலும் விரிவான மறுபரிசீலனை மற்றும் தீர்ப்பு நிறுத்திவைப்பு ஆகியவற்றை கட்டாயமாக்கும் ஒரு குறிப்பானை அமெரிக்கா குடியுரிமை மற்றும் குடியேற்ற சேவைகள் வெளியிட்டுள்ளது. இந்த நடவடிக்கையானது Afghanistan, Iran, Libya, Somalia, Sudan மற்றும் ஏமன் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து கிரீன் கார்டுகள் மற்றும் அமெரிக்கா குடியுரிமையை நாடும் நபர்களை பெரிதும் பாதித்துள்ளது. இந்த இடைநிறுத்தம் ஏற்கனவே குடியுரிமைக்காக விண்ணப்பித்து காத்திருப்போரை கடுமையாக பாதிக்கும் என்றும் குடியேற்ற வழக்கறிஞர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இதற்கிடையே ஏற்கனவே 1 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தங்கள் புகலிட விண்ணப்பங்கள் குறித்து முடிவுக்காக காத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள முகவரிகளோடு இணைந்திருங்கள். எமது இணையதள முகவரிகள் கீழே குறிப்பிடப்படுகின்றன.
இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.